ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். நம்ம நினைக்கிறோம், ஏன் நான் நினைக்கிற காரியம் ஒன்றுமே நடக்கலை, என்னுடைய வாழ்க்கையில் தேவன் என்னோடு கூட தான் இருக்கிறாரா அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்களை குறித்து நம்ம யோசிக்கிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராம். ஆம் பிரியமான சகோதரனே, சகோதரியே, உன்னை ஆசீர்வதிக்கும்படியாக நீ செய்கிற காரியங்கள் அனைத்திலும் ஆண்டவர் உன்னோடு கூட இருக்க போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. ஆதியாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். அக்காலத்தில் அபிமெலேக்கும் அவன் சேனாதிபதியாகிய பிகோலும் ஆபிரகாமை நோக்கி, நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார். நீ செய்கிற எல்லா காரியங்களிலும் தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். அப்ப பார்க்குறோம், ஒரு அந்நிய ராஜா, ஆண்டவரை பற்றி அறியாத ஒரு மனிதன் அங்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். நீ செய்கிற காரியம் ஒவ்வொன்றிலும் தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிக்கிறதை எங்கள் கண்கள் காண்கிறதாய் காணப்படுகிறது என்று சொல்லி அவர்கள் அங்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே, சகோதரியே, இந்த நாளில ஆண்டவர் மற்றவர்கள் கண்களுக்கு முன்பாக நீ என்ன காரியத்தை செய்கிறாயோ அந்த காரியம் ஒவ்வொன்றிலும் தேவன் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிக்க போகிறார். சின்ன காரியமாயிருந்தாலும் பெரிய காரியமாயிருந்தாலும் ஆண்டவர் உன்னோடு கூட இருந்து நீ செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் தேவன் ஆசீர்வதிக்க போகிறார். அதனால தான் பார்க்குறோம், நீ செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் தேவன் உன்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி அவர்கள் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த நாளிலும் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் இன்றைக்கு உனக்கு கொடுக்கிறார். நீ எதையெல்லாம் விரும்பி தேவனுடைய கரத்துல கேட்டாயோ, தேவனுடைய பாதத்துல அமர்ந்து கேட்டாயோ, ஆண்டவரே உம்முடைய கரத்திலிருந்து எனக்கு இறங்கி வராதா என்று சொல்லி வேலைக்காரியின் கண்கள் எஜமானை நோக்கி இருக்குமா போல் உன் கண்கள் அவரையே நோக்கி கொண்டிருந்ததல்லவா? இன்றைக்கு அந்த காரியங்கள் அனைத்திலும் தேவன் உன்னோடு கூட இருந்து செயல்படுத்த போகிறார். அவர் செயல்படுத்துவது மாத்திரமல்ல, உன்னை ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். பயப்படாத, உன்னோடு கூட இருக்கிறவர் பெரியவராய் இருக்கிறபடியினாலே நீ என்ன காரியத்தை செய்கிறாயோ அந்த காரியம் முழுமையும் தேவன் ஆசீர்வதிக்க போகிறார். இவ்வளவு நாட்கள் அது நடக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? இந்த நாளிலிருந்து தேவன் உங்களோடு கூட இருந்து இந்த காரியத்தை செய்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை கனப்படுத்தி உயர்த்துவார். பயப்படாதீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளிலும் தகப்பனே அப்பா, நீ செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் தேவன் உன்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி ஆண்டவரை மற்றவர்கள் சொல்லும்படியான ஒரு ஆசீர்வாதத்தை நீர் உன்னதத்திலிருந்து கொடுக்க போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரிக்கிறையா. உம்முடைய பிள்ளைகள் என்ன காரியத்தை எதிர்பார்த்த ஆண்டவரே, ஆண்டவரே நான் இதை செய்தால் என்னை ஆசீர்வதிக்கப்படுவேனா என்று சொல்லி ஏக்கத்தோடு முகத்தை பார்க்கிறார்கள் அல்லவா ஆண்டவரே. இந்த நாளில் அவர்களுடைய இருதயங்கள் ஆண்டவரை ஆச்சரியப்படும் விதமாய் அவர்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் நீர் கூட இருந்து ஆளுகை செய்து நடத்துங்க. திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிற ஏசப்பா, இந்த நாளில் அவர்களை நீர் ஆசீர்வதித்து கனப்படுத்துவீராக. அவர்களை ஆண்டவரே உடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே தாவீது வர வர விருத்தி அடைந்தது போல அவர்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவரே ஒரு பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை கொடுத்து அவர்களை கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.